வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February twenty two என்ன நாள்? World thinking day. So இது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் ஆரிஜின் ஆனதாக சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் திங்கிங் டேவாக தான் நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் ஆரம்பிச்சதாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி நைனில் வேர்ல்டு திங்கிங் டே மாற்றம் செஞ்சு இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக அதை கொண்டாடுறாங்க. ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஃபவுண்டர் ஆஃப் ஸ்கவுட்டிங் அவர் தான் ராபர்ட் பேடன். இவர் பார்த்தீங்கன்னா யூகேல பெரிய ஆஃபீஸராக இருந்திருக்காரு ஆர்மியில். ஸோ அந்த டைமில் இவர் ஆரம்பிச்சது தான் வேர்ல்டு ஸ்கவுட்டிங். ஸோ ஸ்கவுட்டிங்காக பயங்கரமாக அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சார். அந்த நேரத்தில் போரில் நல்லா சிறந்து விளங்கி நல்லா இருந்தால் கூட ராஜா அங்கே இருக்க எட்வர்ட் ராஜா வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் ஸ்கவுட்டை நீங்கள் டெவலப் பண்ணுங்க, ஸ்கவுட்டில் உங்களுடைய ஃபுல் டைமை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னதுனால அப்படியே ராணுவத்திலேருந்து ஸ்கவுட்டிங்க்கு வந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ இவர் வந்து பிறந்த தினம் February twenty two love பண்ணி மேரேஜ் பண்ண ஆலிவா அப்படின்றவங்களும் இதே நாள் February twenty two eighteen eighty நைன்ல பிறந்திருக்காங்க.
Eighteen fifty seven.
கிட்டத்தட்ட முப்பது வருஷம் வித்தியாசத்துல பிறந்திருந்தாலும் இவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க. இவர் பாய்ஸ் ஸ்கவுட்டை நிறுவனராக தான் சொல்றாங்க. அந்த மேடம் ஆலிவா வந்து கேர்ள்ஸ் கைட்ஸ் அண்ட் ஸ்கவுட்ஸை வந்து உலகம் ஃபுல்லாக பரப்புனதாக சொல்லப்படுகிறது. ஸோ அந்த மேடம் ஆலிவா வந்து more than hundred countries travel பண்ணி கேர்ள் கைட்ஸ் அண்ட் ஸ்கவுட்ஸை டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் நைன்டீன் தேர்ட்டி டூவில் பெல்ஜியம் கைடர் தான் வந்து இவங்க பிறந்த நாளில் திங்கர் டேவாக கொண்டாடலாம்னு சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா இது வந்து பயங்கரமாக திங்கிங் டே, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் ஸ்கவுட்ஸ் வந்து வருஷ வருஷம் சந்திக்கும் போது ஏதாவது கிஃப்ட் கொடுக்குறாங்க. அவங்க எப்பவுமே திங்க் பண்றத ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ஆனஸ்டி திங்க் பண்ற நாளை அவங்க பிறந்த நாளில் வைக்கணும்னு சொல்லிட்டு திங்கிங் டேன்னு வச்சிருக்காங்க. ஸோ திங்கிங் டேனா கேர்ள்ஸ் கைட் ஸ்கவுட்டிங் டே இவங்களுடைய பிறந்த நாள் தான். வேர்ல்டு கேர்ள்ஸ் அசோசியேஷன் வேக்ஸ்ன்ற பேர்ல ஃபண்ட் ரைசிங் அவேர்னஸாக ஆரம்பிச்சுட்டு இவங்க வந்து மேடம் ஆலிவா வந்து ஒரு லெட்டர் எழுதுனாங்க சீஃப் கேப்டனுக்கு. இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒரு ஒரு பெண்ணி கூட கொடுக்கலாம், ஒரு ஒரு காசு கூட கொடுத்து நீங்கள் வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுங்க, எல்லாருக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டதா சொல்றாங்க. ஸோ அந்த லெட்டரும் நான் இந்த வீடியோட இமேஜ்ல கொடுக்குறேன். ராபர்ட் இறந்ததுக்கு அப்புறமா கூட thirty forty years Olive madam வந்து வேர்ல்டு ஃபுல்லா டிராவல் பண்ணி கேர்ள்ஸ் கைட்ஸ் ஸ்கவுட்டிங்காக டெவலப் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க. இறுதி காலத்துல கென்யால அவங்க ஹஸ்பண்ட் அடக்கம் செஞ்ச இடத்து பக்கத்திலேயே இவங்க ஆஷஸ பக்கத்திலேயே பரி பண்ணதா சொல்லப்படுகிறது. ஸோ இரண்டு பேர் கேர்ள்ஸ் ஸ்கவுட்டிங்க்கும் பாய்ஸ் ஸ்கவுட்டிங்காக பாடுபட்டிருக்காங்க. ஸோ எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா ஒரு தீம் வைப்பாங்க, our world our thriving future. இதுதான் இந்த வருஷத்தோட தீம். உலகம் ஃபுல்லா இன்னைக்கு ஒன் தேர்ட்டி செவன் கண்ட்ரீஸ்க்கு மேல ஸ்கவுட்டிங் இருக்கு. இன்னைக்கு ஆலிவா ராபர்ட் பேடன் இவங்க இரண்டு பேரோட பிறந்த நாள் பிப்ரவரி டுவெண்ட்டி டூ. அதனால நம்ம வேர்ல்டு திங்கிங் டே கொண்டாடுறோம். ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன நாள்னு உங்களுக்கு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். என் வீடியோவை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். நன்றி.